வணக்கம் நேயர்களே, DD Tamil நேயர்களுக்கு இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். மூன்று பக்கம் கடல் கொண்ட நம் பாரத தேசத்தை 300 ஆண்டுகள் அடிமை கொண்ட வரலாற்றை நாம் அறிவோம். இசையும் வேதமும் எண்ணற்ற கலைகளும் அடர்ந்த நம் பாரத தேசம் அந்நியரின் அசுர கால்களில் மிதிப்பட்டது. பாரத தேவியின் பாதங்களில் படிந்திருந்தது அடிமை சங்கிலி. இருள் சூழ்ந்த தேசத்தின் இருட்டை துரத்த அகிம்சை என்னும் அகல் தீபத்தை ஏந்தினார் அண்ணல் காந்தி. அந்த சின்னஞ்சிறு தீபம் சீரும் எரிமலையாய் தேசத்தின் அடிமை இருளை அடித்து துரத்தியது. ஆம், இது அண்ணல் காந்தியின் அகிம்சையால் கிடைத்த சுதந்திரம், பகத்சிங்கின் புரட்சியால் கிடைத்த சுதந்திரம், பாரதியின் கவிதை கனலால் கிடைத்த சுதந்திரம், வேலு நாச்சியாரின் வீரத்தால் விளைந்த சுதந்திரம், கட்டபொம்மனின் கம்பீரத்தால் கிடைத்த சுதந்திரம், கொடி காத்த குமரனின் பிடிவாதம் பெற்று தந்த சுதந்திரம், கப்பலோட்டிய வஉசியின் கண்ணீரில் மலர்ந்த சுதந்திரம், விடுதலை தீயில் விறகாய் எரிந்த வீரர் பலர் பெற்று தந்த விலை மதிப்பு இல்லா சுதந்திரம். சுதந்திரம் என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது ஒரு சித்தாந்தம். தேசம் என்பது மலையும் கடலும் இணைந்த பூகோள அமைப்பு மட்டும் அல்ல, அது தியாகங்களும் நம்பிக்கைகளும் அன்பும் நிறைந்த மகத்துவம். இதன் அருமை தெரிந்ததினால்தான் அண்ணல் காந்தியின் அடியொற்றி நடந்தவர்கள் ஆயிரம் ஆயிரம். அதில் ஒருவராய் மட்டும் நின்று விடாமல் உயர்ந்த தொண்டனாய் உயர்ந்து நின்றவர். வள்ளுவரின் குரல் போல் வடிவில் சிறிதானவர். அகத்திய முனிவன் போல் அருந்தமிழ் ஞானம் பெற்றவர். அவர்தான் வேதாரண்யம் சர்தார் வேதரத்தினம் அவர்கள். தண்டி யாத்திரை என்று இந்தியாவே பேசிய உப்பு சத்தியாகிரகத்தை நடத்திய உன்னத மனிதர். பிறந்த ஊரால் புகழ் பெற்றவர்கள் எத்தனையோ பேர். இவர் பிறந்ததால் இவரது ஊரே இரவா புகழ் பெற்றது. தேச நலனிலே தேகம் தேய்ந்த அந்த தியாக வரலாற்றை சற்று நினைத்து பார்ப்போம்.
அறமும் வேத நெறிகளும் புண்ணிய நதிகளும் பொங்கிப் பரவிய அகண்ட பாரத தேசத்தின் தெற்கு பகுதியில் உள்ள அழகான கடற்கரை நகரம் வேதாரண்யம். வேதங்கள் சிவனை வழிபட்ட ஊர் என்பதாலும் காடுகள் நிறைந்த பகுதி என்பதாலும் இதற்கு வேதாரண்யம் என்றும் திருமறைக்காடு என்றும் பெயர். முன்பு தஞ்சை மாவட்டத்தில் இருந்த வேதாரண்யம் தற்போது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ளது. நெல் வயல்கள் நிறைந்த தஞ்சை பூமியில் உப்பு வயல்கள் நிறைந்து நெய்தலும் முல்லையும் ஒன்று சேர்ந்த அதிசய பூமி வேதாரண்யம்.
இங்கிருக்கும் வேதாரண்யேஸ்வரர் ஆலயத்தில்தான் 4 வேதங்களும் சிவனை வணங்கி வழிபட்டன. வழிபட்ட பின் வேதங்கள் ஆலயத்தின் முன்கதவை பூட்டிச் சென்று விட்டதால் மக்கள் பலகாலம் பின்வாசல் வழியாகவே சென்று இறைவனை தரிசித்து வந்தனர். தேவாரம் பாடிய அப்பரும் திருஞான சம்பந்தரும் திருமறைக்காடு வந்தபோது இதை கேள்விப்பட்டு பாடல்கள் பாடி மூடிய கதவை திறக்கின்றனர். வேதாரண்யம் சோழர் காலத்தில் துறைமுக நகரமாகவே இருந்ததன் அடையாளமாக கோடியக்கரையில் சோழர் காலத்து கலங்கரை விளக்கம் இன்றும் வரலாற்றுச் சான்றாக உள்ளது. திருவிளையாடல் புராணத்தை எழுதிய பரஞ்சோதி முனிவர் பிறந்த ஊர் என்ற பெருமையை பெற்றது வேதாரண்யம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் யான் அறியேன் பராபரமே. இந்த அற்புத வரிகளை எழுதிய தாயுமானவர் பிறந்த ஊரும் இதே வேதாரண்யம்தான். அந்த தாயுமானவரின் 6ஆம் தலைமுறையில் தோன்றியவர்தான் வேதாரண்யம் சர்தார் வேதரத்தினம் அவர்கள். 1000 ஆண்டுகளுக்கு முன் தமிழகத்தில் உள்ள சிவாலயங்களை நிர்வாகம் செய்வதற்காக சோழ மன்னர்கள் சைவ குடும்பங்களை நியமனம் செய்தபோது வேதாரண்யேஸ்வரர் கோயிலை பராமரிக்க திருநெல்வேலியிலிருந்து வேதாரண்யம் வந்தவர்கள் வேதரத்தினம் பிள்ளையின் முன்னோர்கள். அவர்களுக்கு திருமறைக்காடு ஸ்தலத்தார் என்று பெயர். சர்தார் வேதரத்தினத்தின் தந்தை அப்பா குட்டி பிள்ளை திருமறைக்காடு கோயில் ஹெட் கிளார்க்காக இருந்தார். சிறந்த சிவபக்தர். தமிழில் நல்ல பயிற்சி பெற்றவர். குடும்பத்தை விட கோயில் பணியே பெரிதென வாழ்ந்தவர். 1897ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி அப்பா குட்டி தங்கம்மாள் தம்பதிக்கு இரண்டாவது மகனாக சர்தார் வேதரத்தினம் பிறந்தார். வேதாரண்யத்தில் உள்ள திண்ணை பள்ளியில் சர்தார் வேதரத்தினத்தின் படிப்பு தொடங்கியது. 5ஆம் வகுப்பு வரை அங்கு படித்தார். சிறுவயதிலிருந்தே வீட்டிலுள்ள தோட்டத்தையும் பூச்செடிகளையும் பசுக்களையும் பராமரிப்பதில் அக்கறை செலுத்தினார். வேதாரண்யத்தில் உயர்நிலைப் பள்ளி இல்லாததால் நாகப்பட்டினத்தில் அவரது படிப்பு தொடர்ந்தது. சாலை வசதிகள் இல்லாத அந்த காலத்தில் ஓடை வழியே படகு பயணம் செய்து தினமும் நாகப்பட்டினத்திலுள்ள உயர்நிலைப் பள்ளிக்குச் சென்று வந்தார் சர்தார் வேதரத்தினம்.
சிறுவனாக இருந்த வேதரத்தினத்திற்கு படிப்பில் பெரிதாக ஆர்வமில்லை. நூல்களை வாசிப்பதில் ஆர்வம் குறைந்துவிடவில்லை. பின்னாளில் கன்னடம், மலையாளம், தெலுங்கு, சமஸ்கிருதம், இந்தி, உருது, ஆங்கிலம், வங்காள மொழிகளில் பேசுகிற அளவுக்கு பன்மொழி அறிஞராக இருந்தார். மகனுக்கு படிப்பில் ஆர்வம் இல்லை என்பதை உணர்ந்து கொண்ட அப்பா உப்பளத்தில் வேலைக்குச் சேர்த்து விட்டார். உப்பள வேலை, விவசாயம், கோயில் திருப்பணி, மீதி நேரங்களில் நூலகம் என வேதரத்தினத்தின் வாழ்க்கை நகர்ந்தது. 1912ஆம் வருடம் சர்தார் வேதரத்தினத்திற்கு தாய்மாமன் மகள் கமலாம்பாளை திருமணம் செய்து வைத்தனர். அப்போது வேதரத்தினத்திற்கு 15 வயது. சர்தார் வேதரத்தினத்திற்கு இல்லறத்தை விட திருக்குறளிலும் காந்திய கொள்கைகளிலுமே மிகுந்த ஈடுபாடு இருந்தது. ஒரு நாள் யாரிடமும் சொல்லாமல் ஊரை விட்டு புறப்பட்டு வட இந்தியா சென்றார். காசி, பத்ரிநாத் போன்ற இடங்களுக்குச் சென்றார். அதன்பின் மும்பையில் சில நாட்கள் தங்கியிருந்தார். அங்குதான் அந்நிய பொருள்களை எதிர்த்த காந்தியின் சுதேசி இயக்கம் சர்தார் வேதரத்தினத்தின் மனதில் மாற்றங்களை ஏற்படுத்தியது.
இந்திய சுதந்திர போராட்டம் வெகுஜன இயக்கமாக மாறியது எப்போது என்றால் உப்பு சத்தியாகிரகத்திற்கு பிறகுதான். உப்பு இங்கே மலிவாக இருக்கிறது. வெள்ளைக்காரர்கள் பல்லாஸ் லோடு, டெட் லோடு என்று கப்பலில் மணல் மூட்டையை கொண்டு வரத்துக்கு பதிலாக ஏடன் லிவர்பூல்லேருந்து அங்கே வெள்ளையர்காரர்கள் உப்பை இங்கே கொண்டு வந்து விற்பதற்காக கொண்டு வருகிறார்கள். விலை இங்கே மலிவாக இருக்கிறது. அதை அவர்களுடைய உப்பை விற்க வேண்டும். இந்தியாவிலிருந்து சுரண்டுவதுதான் அவர்களுடைய முக்கிய நோக்கமாக இருந்ததினால் அந்த உப்பை வெள்ளையர் கொண்டு வருகிற உப்பை விற்பதற்காக இங்கே வரி விதிப்பை ஏற்றுகிறார்கள். 3 ரூபா 2 அணா 2 தம்படி 2 மடங்கு உப்புக்கு போடுறாங்க. உப்போட விலை அரை தம்படியிலேருந்து ஒரு தம்படி வரைக்கும் ஏறி இறங்கும். அப்போது டாக்ஸேஷனை பார்த்தா 1000 முதல் 3000% வருது. கண்டும் கேட்டும் இராத ஒரு வரி விதிப்பு. இதைத்தான் டிராகோனியன் சால்ட் டேக்ஸ் என்று அரசியல் சரித்திர வல்லுநர்கள் சொல்கிறாங்க. இந்த உப்பு எல்லாருக்கும் வேணும். ஒரு நாளைக்கு 15 கிராம் உப்பு தேவைப்படுது ஒவ்வொருத்தருக்கும். அப்போது உப்புக்கு வரி போட்டால் அத்தனை பேர்கிட்ட இருந்தும் வரி பிடுங்குவதான ஒரு திட்டமாக இதை வெள்ளையர் கொண்டு வரும்போது அதை மகாத்மா காந்தியடிகள் எதிர்க்கிறார். அதை கொண்டு வரக்கூடாது என்று எதிர்க்கிறார். உப்பை சேகரிக்கக்கூடாது, விற்கக்கூடாது, வரி இல்லாத உப்பை உபயோகிக்கக்கூடாது, இது எல்லாத்தையும் நீங்கள் மீறி செய்யுங்க அப்படின்னு சொல்லி மகாத்மா காந்தி சொல்கிறாங்க. அதற்காக அகமதாபாத் சபர்மதி நதிக்கரையில் இருக்கக்கூடிய அவர்களுடைய சபர்மதி ஆசிரமத்திலிருந்து தண்டிங்கிற ஒரு கடற்கரை கிராமத்தை நோக்கி பாத யாத்திரையாக மகாத்மா காந்தியடிகள் போகிறார். இதே மாதிரி யாத்திரையாக தென்னிந்தியாவில் ஒன்று நடக்குது. தீதி நிர்மலா தேஷ்பாண்டேங்கிற ஒரு காந்திய பெருமகள் சொல்லுவாங்க, வேதாரண்யத்தை செகண்ட் தண்டி அப்படின்னு சொல்லி. அது மாதிரி இங்கே திருச்சியிலிருந்து வேதாரண்யம் நோக்கி ஒரு யாத்திரை வருது. வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரக யாத்திரை. அதை ராஜாஜி தலைமையேற்கிறார். அதை எல்லா ஏற்பாடுகளும் உள்ளூர் அன்பராக இருக்கக்கூடிய சர்தார் வேதரத்னம் அவர்கள் செய்கிறார்கள். அங்கிருந்து வரும் வழியில் இது மாதிரி மற்ற மக்களுடைய பிரச்சாரங்களை எல்லாம், தேவையான பிரச்சாரங்களை எல்லாம் செய்து கொண்டு வருகிறார்கள்.
1920 பெல்காமில் காந்திஜியின் தலைமையில் நடந்த காங்கிரஸ் கூட்டத்தில் கலந்து கொண்ட வேதரத்தினம் முதன் முறையாக காந்திஜியை நேரில் பார்த்தார். காந்திஜியின் எளிய தோற்றம் அவரை ஆச்சரியப்படுத்தியது. காந்திஜியின் மாற்றத்தைக் கண்ட சர்தார் வேதரத்தினமும் அன்றிலிருந்து இடுப்பில் 4 முழ கதர் வேட்டியும் மேலே ஒரு துண்டையும் போர்த்தியபடி எளிய மனிதராய் மாறுகிறார். ஊர் ஊராகச் சென்று மதுவிலக்கு, தீண்டாமை, கதர் அணிவது போன்ற காந்திஜியின் கொள்கைகளை மக்களிடம் பரவச் செய்தார். அவரது பேச்சைக் கேட்க மக்கள் திரண்டனர். இதற்கிடையில் வேதரத்தினம் கமலாம்பாள் தம்பதிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. மகனுக்கு அப்பா குட்டி என்று தனது தந்தையின் பெயரை சூட்டி மகிழ்ந்தார் வேதரத்தினம். சட்டமன்ற உறுப்பினராக சட்டசபைக்கு சென்றபோதும் அதே உடைதான். அது மட்டுமல்ல, தனது ஆடைகளுக்கான நூலை அவரே கை ராட்டை மூலம் நூற்றுக்கொண்டார். வெளியூர் செல்லும் போதும் ராட்டை அவருடன் பயணம் செய்யும். 1929 வருடம் வேதாரண்யத்தில் காங்கிரஸ் மாகாண அரசியல் மாநாடு நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டது. மாநாடு மிகப்பெரிய வெற்றி பெற்றது. தெற்கு மூலையில் இருந்த வேதரத்தினம் என்ற விடுதலை போராளி தென்னிந்தியா முழுவதும் தெரிய ஆரம்பித்தார். பொதுவாக அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் கடல் நீர் பெருகி கரைவோர தாழ்வான பகுதிகளில் நுழைந்து அங்கேயே தங்கிவிடும். அதன்பின் சூரிய வெப்பத்தால் நீர் மட்டும் ஆவியாகி சென்றுவிட நீர் தங்கியிருந்த குழிகளில் உப்பு படிமம் ஏற்படும். இதற்கு படுவுப்பு என்று பெயர்.
இப்படி இந்திய கடற்கரையோரம் மலையாய் குவிந்த உப்பை ஏழை எளிய மக்கள் மிக குறைந்த விலையில் வாங்கி பயன்படுத்தி வந்தனர். அது பிரிட்டிஷ் அரசின் கண்ணை உறுத்தியது. இறக்குமதி செய்யப்பட்ட வெளிநாட்டு உப்பை இந்தியாவில் விற்பனை செய்வதற்காக உள்நாட்டில் எடுக்கப்படும் உப்பிற்கு 1000 முதல் 3000 மடங்கு வரை வரி விதித்தனர். இயற்கை தரும் உப்பிற்கு இன்னொருவன் வரி விதிப்பதைக் கண்டு மக்கள் கொதித்தனர். மக்களின் இந்த உணர்ச்சி வெள்ளத்தை போராட்ட சக்தியாக மாற்ற நினைத்த காந்திஜி தண்டி உப்பு சத்தியாகிரகத்தை அறிவித்தார். தமிழ்நாட்டில் உள்ள தேசபக்தர்களும் ஒன்று கூடி மூதறிஞர் ராஜாஜி தலைமையில் திருச்சியிலிருந்து நடைபயணமாக புறப்பட்டு வேதாரண்ய கடற்கரையில் உப்பை எடுக்க முடிவு செய்தனர். வேதாரண்யத்தை தேர்வு செய்ததற்கு முக்கிய காரணம், வேதாரண்யத்தில் சர்தார் வேதரத்னத்திற்கு சொந்தமாக உப்பளங்கள் இருந்ததால் அவரது உப்பளத்திலேயே உப்பு எடுக்கலாம் என்பதும் ஒரு காரணம்.
தண்டி யாத்திரையை நடத்தி மாபெரும் மக்களை இயக்கமாக அதனை செழுமைப்படுத்தி வல்லரசினுடைய ஆதிக்கத்திற்கு அதனுடைய சட்டங்களுக்கு சவால் விடுத்ததுதான் உப்பு சத்தியாகிரக தண்டி யாத்திரை. அதன் நீட்சியாக தென்னாட்டில் தமிழ்நாட்டில் நடந்ததுதான் வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரக யாத்திரை. ராஜாஜி அவர்கள் தலைமையேற்று தளபதி சர்தார் வேதரத்னம் பிள்ளை அவர்கள் துணையோடு வழிகாட்டுதலோடு வேதாரண்யத்தை நோக்கி புறப்பட்ட யாத்திரைக்கு ஒரு சிறப்பு உண்டென்றால் பெண்களும் இதிலே பங்கேற்றதுதான். தண்டி யாத்திரையில் மகாத்மா அவர்கள் இவ்வளவு தூரம் பெண்கள் நடக்க முடியாது என்று அவர்களை ஒதுக்கியிருந்த போதும், ஆனால் தென்னாட்டிலே பெண்களும் புறப்பட்டு வந்தார்கள். இன்னும் சொல்லப்போனால் முஸ்லிம்கள் இணைந்து போராட புறப்பட்டார்கள். அந்த சரித்திரம் ரீதியான அந்த முக்கிய நிகழ்வுகளெல்லாம் இங்கே நிகழ்ந்தது. ஒரு மாபெரும் திருப்பு முனை இந்திய சுதந்திர போரில் நிகழ்ந்ததென்றால் இது போன்ற தண்டி யாத்திரையும் வேதாரண்யம் உப்பு யாத்திரையும் தான் மக்களை சென்றடைந்து அதனுடைய பிரிட்டிஷ் எதிர்ப்பு, ஏகாதிபத்திய எதிர்ப்பு வலிவடைந்தது. அதிலே வெற்றி கண்டது இந்திய மக்கள், இந்தியா நமது தாய்நாடு. தொடரட்டும் நமது சுதந்திரம், வாழட்டும் நமது ஜனநாயகம், சுதந்திரம்.
1930ஆம் வருடம் ஏப்ரல் 13ஆம் தேதி அதிகாலையில் திருச்சியிலிருந்து மூதறிஞர் ராஜாஜி தலைமையில் நடைப்பயணம் தொடங்கியது. தண்டி யாத்திரையில் பாதிதூர தர்சனா என்ற ஊர் வரை பெண்கள் பங்கேற்க காந்திஜி அனுமதிக்கவில்லை. ஆனால் இந்த போராட்டத்திலோ ருக்மணி லட்சுமிபதி, சுசேதா கிருபலானி போன்ற பெண்களும் பங்கு கொண்டனர். கவிஞர் வே. ராமலிங்கம் பிள்ளை அவர்கள் இந்த நடைப்பயணத்திற்காகவே ஒரு புதிய பாடலை எழுதினார். அந்த பாடல்தான் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமொன்று வருகுது, சத்தியத்தை நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர். நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளையை தமிழகம் முழுவதும் அறியச் செய்தது இந்த பாடல். பிரிட்டிஷ் அரசாங்கம் போராட்டத்தை தடுத்து நிறுத்த பல வழிகளில் முயற்சி செய்தது. ஆனால் பல இடங்களில் மக்கள் போராட்ட வீரர்களுக்கு உணவும் இடமும் தந்து உபசரித்து தங்கள் தேசபக்தியை வெளிப்படுத்தினர். திருச்சியில் தொடங்கிய நடைப்பயணம் 150 மைல்களை கடந்து ஏப்ரல் 28ஆம் தேதி வேதாரண்யம் வந்தபோது 21 குண்டுகள் முழங்க மேள தாளத்துடன் போராட்டக் குழுவிற்கு வரவேற்பளிக்கப்பட்டது. தனது புகையிலை தோட்டத்தை அழித்து பிரம்மாண்டமான கொட்டகை ஒன்றை அமைத்து அதில் ராஜாஜியையும் போராட்ட வீரர்களையும் தங்க வைத்தார் சர்தார் வேதரத்தினம். அதிகாலை 3 மணிக்கு ராஜாஜியையும் இன்னும் சிலரையும் அழைத்துக் கொண்டு இருட்டிலேயே நடந்து சென்று வேதாரண்யத்திலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் இருந்த அகஸ்தியம்பள்ளி கடற்கரையை அடைந்தார் வேதரத்தினம். ராஜாஜியும் வேதரத்தினமும் கடலை வணங்கி உப்பை அள்ளினர். அதன் பின் அள்ளிய உப்பை கையில் வைத்தபடி அங்கேயே உட்கார்ந்திருந்தனர். பொழுது விடிந்து அங்கு வந்த காவலர்கள் ராஜாஜியை மட்டும் கைது செய்து அருகில் இருந்த உப்பு அலுவலகத்தின் அறை ஒன்றில் அடைத்து வைத்தனர். ராஜாஜி அடைத்து வைக்கப்பட்ட அந்த அறை இன்றும் நினைவுச் சின்னமாக இருக்கிறது. தண்டி யாத்திரைக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய வெற்றி பெற்றது வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரக போராட்டம்தான். அதனால்தான் மூதறிஞர் ராஜாஜி வேதாரண்யத்தில் நான் உப்பை மட்டும் எடுக்கவில்லை, ஒரு ரத்தினத்தையும் கண்டெடுத்தேன் என வேதரத்தினம் பிள்ளையை பாராட்டினார். போராட்ட வீரர்கள் தங்க இடம் கொடுத்ததற்காக சர்தார் வேதரத்தினத்தை கைது செய்து சிறையில் அடைத்த போலீஸ் அவரது சொத்துக்களையும் பறிமுதல் செய்தது. வேதரத்தினம் சிறையில் இருந்தபோது போலீசார் அவரது தந்தை அப்பா குட்டியிடம் சென்று, எதற்கு உங்கள் மகன் சொத்துக்களை இழந்து சிறை தண்டனையையும் அனுபவிக்க வேண்டும்? ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதித்தரச் சொல்லுங்கள், உங்கள் மகனுக்கு விடுதலை கிடைக்கும், சொத்துக்களும் திரும்ப கிடைத்துவிடும் என்றபோது அப்பா குட்டி அவர்கள், என் மகன் மன்னிப்பு கடிதம் எழுதித் தருவதை விட எத்தனை வருடங்கள் வேண்டுமானாலும் சிறையிலேயே இருக்கட்டும் என்றார். நிலம், உப்பளம், கடை அனைத்தையும் அரசாங்கம் எடுத்துக் கொண்டதால் வசதியாக வாழ்ந்த வேதரத்தினத்தின் குடும்பம் வறுமையில் வாடத் தொடங்கியது. 6 மாதங்களுக்குப் பிறகு சிறையிலிருந்து சர்தார் வேதரத்தினம் விடுதலையானாலும் அரசாங்கம் அவரது சொத்துக்களை திருப்பித் தரவில்லை. சொத்துக்களை இழந்து சிறைவாசம் அனுபவித்து வெளியே வந்தபோதும் சர்தார் வேதரத்தினம் கூட்டங்களில் கலந்து கொண்டு வெள்ளையர்களுக்கு எதிராக முழங்கினார். அவரது பேச்சைக் கேட்க மக்கள் பல மைல் தூரம் நடந்து வந்தனர். அதனால் மேலும் 3 முறை சிறை செல்ல வேண்டியிருந்தது. 1931ஆம் ஆண்டு திருநெல்வேலியில் நடந்த விவசாய தொழிலாளர்கள் மாநாட்டில் மூதறிஞர் ராஜாஜி வேதரத்தினத்திற்கு சர்தார் என்ற பட்டத்தை வழங்கினார். 1931ஆம் ஆண்டு லண்டனில் நடந்த இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொள்ள காந்திஜிக்கு பிரிட்டிஷ் அரசாங்கம் அழைப்பு அனுப்பியது. மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டுமென்றால் கைது செய்யப்பட்ட தேசபக்தர்கள் அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டும், பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்கள் அனைத்தையும் திருப்பித் தர வேண்டும் என்ற நிபந்தனையை விதித்தார் காந்திஜி. பிரிட்டிஷ் அரசாங்கமும் அதற்கு சம்மதித்து அனைவரையும் விடுதலை செய்து சொத்துக்களை திருப்பித் தந்தது. உடனே காந்திஜி வேதாரண்யம் வேதரத்தினம் என்பவருக்கு இன்னும் திருப்பித் தரவில்லை, அவரது சொத்துக்களையும் திருப்பித் தந்தால்தான் நான் கப்பலில் ஏறுவேன் என்று உறுதியாக சொன்னதும் அடுத்த நிமிடமே சர்தார் வேதரத்தினத்திடம் பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்கள் அனைத்தும் திருப்பித் தரப்பட்டன. அதை உறுதி செய்து கொண்ட பிறகே காந்திஜி கப்பலில் ஏறினார்.
சர்தார் வேதரத்னம் பிள்ளை அவர்களால் சுதந்திர போராட்ட தியாகிகளாக உருவானவர்கள் வரலாற்றில் இடம்பெற்ற 10-20 பேர்கள் மட்டுமல்ல, வேதை மண்ணிலே நூற்றுக்கணக்கானவர்களை சொல்ல வேண்டும். புஷ்பவனம் தியாகி செல்லப்ப கவுண்டர், குரவப்புலம் தியாகி ரத்னசாமி கவுண்டர், இப்படி வரலாற்றில் இடம்பெறாத பல்வேறு தலைவர்கள், பல்வேறு தியாகிகள் அவர்கள் சர்தார் வேதரத்னம் பிள்ளை அவர்களால் உருவாக்கப்பட்டவர்கள். நமது சுதந்திர திருநாட்டில் பொற்கால ஆட்சியை தந்தவர் என்ற பேறு பெற்ற கர்ம வீரர் காமராஜர் அவர்களுடைய அரசியல் வரலாறு என்பது ஆரம்பமானதே இந்த வேதை மண்ணில்தான். இன்னும் சொல்லப்போனால் முதல் முதலாக 1930ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி நடைபெற்ற வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்திற்கு கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் கலந்து கொண்டு முதன் முதலாக சிறை சென்ற இடம் என்றாலும் அது இந்த வேதாரண்யம் மண்ணுதான். அந்த மாபெரும் தலைவரை அறிமுகம் செய்த பெருமையும் நமது சர்தார் வேதரத்னம் பிள்ளை அவர்களையே சாரும்.
1937ஆம் ஆண்டு இந்தியாவில் முதல் முறையாக பொதுத் தேர்தல் நடந்தது. தமிழகம் வந்த சர்தார் பட்டேல் சர்தார் வேதரத்தினத்தை தேர்தலில் போட்டியிடச் சொன்னார். வேதரத்தினம் முதல் முறையாக சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். எதிர்த்து போட்டியிட்ட அனைவரும் டெபாசிட் இழந்தனர். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சேரன்மாதேவியில் தேசபக்தர் வாவேசு ஐயர் தமிழ் குருகுலம் ஒன்றை நடத்தி வந்தார். அதை நேரில் சென்று பார்த்த சர்தார் வேதரத்தினத்திற்கு வேதாரண்யத்திலும் குருகுலம் ஒன்று தொடங்கி காந்தியின் கனவுகளை நனவாக்க வேண்டுமென்ற ஆசை தோன்றியது. 1946ஆம் வருடம் பிப்ரவரி 7ஆம் தேதி வேதாரண்யத்தில் ஓலை வேய்ந்த ஒரு எளிய குடிசையில் குருகுலத்தை தொடங்கினார். எரவாடா சிறையில் காலமான கஸ்தூரிபா காந்தியின் நினைவாக அதற்கு கஸ்தூரிபா காந்தி கன்யா குருகுலம் என்று பெயரிட்டார். தனது சொத்துக்கள் அனைத்தையும் குருகுலத்திற்கு எழுதி கொடுத்து விட்டார். ஆரம்ப பள்ளியாக தொடங்கிய குருகுலம் இன்று 25 ஏக்கரில் மேல்நிலைப் பள்ளியாய் உயர்ந்திருக்கிறது. பெண் குழந்தைகளுக்கு கல்வி கற்றுத்தந்து கல்விக்கு தகுந்த வேலையும் வாங்கித் தருவதுடன் ஆதரவற்ற பெண்களுக்கு பெற்றோராயிருந்து திருமணமும் செய்து வைக்கிறது கஸ்தூரிபா காந்தி கன்யா குருகுலம். சர்தார் வேதரத்னம் தொடங்கி வைத்த குருகுலமும் மற்ற பணிகளும் மகன் பத்மஸ்ரீ விருது பெற்ற அப்பாக்குட்டி அவர்களால் தொடர்ந்தது. 3 முறை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சர்தார் வேதரத்தினம் 14 ஆண்டுகள் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றினார். அரசாங்கம் தரும் ஊதியத்தை கோவையில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ண மிஷன் வித்யாலயத்திற்கு அப்படியே தந்துவிடுவார். 1961ஆம் வருடம் ஆகஸ்ட் 7ஆம் தேதி வேதாரண்யத்திலிருந்த சர்தார் வேதரத்தினத்திற்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டது. அவரை பரிசோதித்த டாக்டர்கள் 2 மாதம் முழு ஓய்வில் இருக்க வேண்டும் என்றார்கள். மக்கள் பிரச்சினைகளை சட்டமன்றத்தில் பேசி தீர்வு பெற்று தருவதற்காகத்தான் என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். நான் அவசியம் சட்டமன்ற கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என உறுதியாக இருந்த சர்தார் வேதரத்தினம் சென்னை புறப்பட்டார். சட்டமன்றத்தில் தனது தொகுதி மக்களின் கோரிக்கைகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் போதே அவரது உடல்நிலை பாதிக்கப்பட்டது. உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட சர்தார் வேதரத்தினம் ஆகஸ்ட் 24ஆம் தேதி காலமானார். சர்தார் வேதரத்தினம் காலமான செய்தி கேட்டதும் வேதாரண்யமே சோகக்கடலில் மூழ்கியது. சர்தார் வேதரத்தினத்தின் உடல் வேதாரண்யத்தில் தகனம் செய்யப்பட்டது.
அஸ்தி அவரது நெஞ்சுக்கு நெருக்கமான குருகுலத்தில் வைக்கப்பட்டு இன்றும் நினைவுச் சின்னமாய் வணங்கப்படுகிறது. 1998ஆம் வருடம் சர்தார் வேதரத்தினத்தின் நூற்றாண்டு நிறைவையொட்டி மத்திய அரசு நினைவு தபால் தலை ஒன்றை வெளியிட்டது. அப்போது தேர்தல் நேரமானதால் தமிழகத்தின் முதல்வராக இருந்த டாக்டர் கலைஞர் அவர்களை வைத்து எளிய முறையில் வெளியிட அஞ்சல் துறை முடிவு செய்தபோது தேர்தல் விதிகள் நடைமுறையில் இருந்தாலும் சர்தார் வேதரத்தினம் போற்றப்பட வேண்டியவர். அதனால் விதிகளை தளர்த்தி விழாவாக நடத்த வேண்டும் என்று கூறி சென்னை ராஜாஜி மண்டபத்தில் பெரியதொரு அரசு விழாவாக நடத்தி தபால் தலையை வெளியிட்டார். உப்பிட்டவரை உள்ளளவும் நினைக்க வேண்டும் என்பர். உப்பு சத்தியாக்கிரகம் நடத்திய உன்னத மனிதர் சர்தார் வேதரத்தினம் உலகம் உள்ளவரை என்றும் நம் நெஞ்சில் நிறைந்திருப்பார்.
இமயம் என்ற பனிகிரீடம் இந்திய அன்னைக்கு இயற்கை சூட்டியது. 4 வேதங்களும் எல்லைகளாய் நம்மை வழிநடத்துகின்றன. மதங்களால் பிரிந்திருந்தாலும் மனங்களால் இணைந்த தேசம் இது. வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தியல் கண்டு தெரிவோம் என்ற பாரதியின் வரிகளை நனவாக்கி இருக்கின்றன சந்திரயான்கள். நிலவிலும் நம்முடைய தேசிய கொடி. உலக வரைபடத்தில் ஒரு சிறு புள்ளியாய் இருந்த நம்முடைய தேசம் வளர்ந்த வளர்ச்சியின் வண்ணமிகு அடையாளம். உலக கோப்பைகள் நம் உள்ளங்கையில், ஆஸ்கார் விருதுகள் நம் வரவேற்பறையில், உலக அரங்கில் உயர்ந்த இடத்தில் நாம் சமூக பொருளாதாரத்திலும் சாதனை. இன்னும் எட்டி பிடிக்க வேண்டிய உயரங்கள் நிறைய இருக்கின்றன. நிலவை தொட்ட நம்மால் எதையும் தொட முடியும். இந்தியன் என்ற பெருமிதத்துடன் இணைந்து பரப்போம். உங்கள் சிறகுகளையும் தாருங்கள். மீண்டும் உங்கள் அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்துஸ்தானமே எங்கள் தேசமே, இந்துஸ்தானமே எங்கள் தேசமே, என்றும் நீ வாழ்க வாழ்கவே, என்றும் நீ வாழ்க வாழ்கவே, எங்கள் நீ வாழ்க வாழ்கவே, எங்கள் இந்தியா வாழ்க வாழ்கவே, எங்கள் இந்தியா வாழ்க வாழ்கவே.